அடடடடடா, சுனிதா உள்ளே வந்தது வராதம்மா அந்த முதல் புறமோல நம்ம ஜாக்லினையா கேட்கணும், நம்ம தங்க பிள்ளையா இந்த கிளி கிளிக்கணும். ஜாக்லின் நீ ஒரு விளையாட்டு விளையாடுற பாரு, இந்த முழு சோலையும் ஒரு ஆள் தேவைன்னா அது வந்து உனக்கு மட்டும்தான் ஒரு ஆள் தேவை, இங்கே ஒருத்தர் அங்கே ஒருத்தர் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி ஒரு ஒரு ஆள் கூட நீ வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்க. ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற பேரில் வந்து நீ உனக்கு வந்து ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்க, ஒருத்தர் உனக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபேக்லினை என்னங்க இது பாவங்க. தங்கப்புள்ள தாங்க இண்டிவிஜுவல் பிளேயரு, தங்கப்பிள்ளையால் தான் இந்த ஷோவே நடக்குது, தங்கப்புள்ள தான் பிக் பாஸ் சீசன் 8 உடைய குயின் கண்டென்ட்டு. அப்படி இருக்கும்போது தங்கப்புள்ள வந்து தனியாக விளாடலையா, ஒரு ஒரு ஆளோட விளாண்டுக்கிட்டு இருக்காங்களா? ஐயோ ஐயோ சுனிதா இப்படி சொல்லிட்டியே, அதிலே சௌந்தர்யா இப்போ நீங்கள் தான் டார்கெட் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு பாருங்க. ஐயோ அப்படியா அப்படியே பார்க்குறாங்க தங்கப்புள்ள. நானா நானா இந்த வீட்டில் நான் ஒரு ஆள் தான் தனியாக விளாட்றேன், என்னைய பார்த்து இப்படி சொல்லிட்டியே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஷோவில் வந்து உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன, டாஸ்க் வந்தால் மூஞ்சி அப்படி வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி யாரை சொல்கிறாங்கன்னு தெரில. சௌந்தர்யாவை சொல்லுதா இல்லை ஜாக்லின்னு சொல்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இந்த வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் ஃபேக் யார் அப்படின்னா இந்த ஃபேக்லின் தான். அப்படியே சௌந்தர்யாவுக்கு 6 பாயிண்ட் போயிடுச்சு அப்படின்னு ஐயோ எனக்கு போயிட்டு இவளுக்கு போயிடுச்சு, கஷ்டப்பட்டு உழைச்சி உழைச்சி வாங்கின பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லி கதறிச்சு. அப்போ ஃபேக்லினியாக தான் சொல்லியிருக்கணும். இதில் 2 பேரும் வந்திருக்காங்க இன்றைக்கி, சுனிதா ப்ளஸ் வர்ஷினி. வர்ஷினியை ஒரு ஆளாக கூட எவனும் மதிக்கலை. இப்போயும் ஷோ பார்த்துட்டு வந்திருக்காது. வெளியே உட்காந்துட்டு முத்துக்குமரன் செம்புகள்லாம் இல்லை முத்துக்குமரன் பிஆர்லாம் ஏதாவது சொல்லிருப்பானுங்க, அதுக்கு ரைட்டப் எழுதிட்டு இருக்காங்க. ஆனாலும் நிலமறி ஆவல் முத்துக்குமரன் ஒரு ஹாட் ஸ்டார், முத்துக்குமரனால தான் ஹாட் ஸ்டார் அப்படின்னு ஏதாவது ஒன்று புலம்பிகிட்டு இருக்கோம். மற்றபடி அட்ட இங்கே இல்லை மூளை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வந்த உடனே என்ன என்ன பார்த்து என்ன மூஞ்சி எல்லாம் ஐயாடி போயிருக்கு, சந்தோஷமா இல்லையா பயமா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுனிதா வந்து பேசிட்டு அதுக்கப்புறம் விஷால என்னடா ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி வந்து ட்ரை பண்ணுறியா, ஒரு ஆள் ப்ரைஸ் சைட் கொடுக்குது, ஒரு ஆள் மோதிரம் கொடுக்குது, நீ என்ன மன்மத அம்பா. நல்லா தான் இருக்குது. அப்புறம் வரட்டும் லைவில் என்னென்னு பார்த்துட்டு அப்டேட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.